Thamizhar desam உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் தம்பி தங்கைகள் ஒரே போராட்டத்தின் மூலமாக ஒரே நேரத்தில் இருநூறு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டமும் மக்களுக்காகத்தான். அந்த போராட்டத்திற்கு எதிராக அவர்களுடைய கோரிக்கையை ஏற்காமல் நிராகரித்ததோட அவர்களை கைதும் செய்துள்ளது இந்த திராவிட மாடல் அரசு. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் கீழப்பாவூர் செல்லும் விலக்கு பகுதி மற்றும் பாவூர் சத்திரத்துடைய பெருந்தலைவர் காமராஜர் தினசரி சந்தையில் இருந்து ஆவுடையனூர் செல்லும் பகுதியில் ரெண்டு இடத்துல மணமகிழ் மன்றம் திறப்பதற்கான பணிகள் செய்துட்ருக்காங்க. இது என்ன மணமகிழ் மன்றம் புதிதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். அந்த டாஸ்மாங்கிற பெயரில் இருந்து வேறு ஒரு மாற்றத்தை கொண்டு வதற்காக மணமகிழ் மன்றம் அப்படிங்கிற மாதிரி இவங்க செய்யலாம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணது மூலமாக சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தனியார் பள்ளி, அப்புறம் கல்லூரி மற்றும் கோயில்கள் அப்படின்ட்டு மார்க்கெட்டு எல்லாமே அங்கே இருக்குங்கும்போது பொதுமக்கள் அதிகமாக வந்து செல்லும் பகுதிங்கிறதால இந்த இடத்துல திறக்கலான்னு அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு. ஆனால் நாம் தமிழர் உறவுகள் உள்ளே புகுந்து இந்த இடத்துல இவ்வளவு கூட்டங்கள் இருக்குது, இங்கே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறது சரியில்லைன்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் சேர்ந்து பொதுமக்களையும் எல்லாரையும் இணைத்து தென்காசி மாவட்ட கலெக்டருக்கு கோரிக்கையை ஃபஸ்ட்டு மனு அளிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட மகிழ் மன்றத்தை அவர்கள் திறப்பதற்கான பணியை செய்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் நிறைய பேர், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கை குழந்தையோடு நிறைய பேர் இறங்குனாங்க. நூறுக்கும் மேற்பட்ட வெறும் சமூக ஆர்வலர்களே அதில் கலந்துக்கிட்டாங்கங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஎஸ்பி மற்றும் தென்காசி கூடுதல் டிஎஸ்பின்னு உள்ளிட்ட எல்லாரிடமும் பேச்சுவார்த்தை நடந்தது. ஒருவரும் வந்து பார்த்திங்கன்னா மணமகிழ் மன்றத்தை திறக்க அனுமதிக்கு அளிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உறுதி அளித்தா இந்த சாலை மறியல் போராட்டத்தை நாங்கள் கைவிடுவோம்னு சொல்கிறாங்க. அதுவரை நாங்கள் அமர்ந்து இங்கே தான் போராட்டத்தை தொடுவோம் அப்படின்னும் போது சரியா அரசாங்கமோட முடிவு அதை அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாதுங்கிறதால உடனடியாக சாலை மறியலில் ஈடுபட்ட பெண்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சிங்க அனைவரையுமே போலீஸார் கைது செய்திருக்காங்க. கைது செய்து அவங்கள திருமண மண்டபத்தில் அடைச்சி அதன் பிறகு மாலை உறவுகள் எல்லாம் வெளியே வந்திருக்காங்க. அண்ட் இந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி உறவுகள் இருநூறு பேரை வந்து ஒரே நேரத்தில் கைது செய்திருக்காங்க. தொடர்ச்சியாக மக்களுக்கு ஆதரவாக நின்று போராடுவதற்கு கூட எந்த அளவுக்கு குரல் வலை நெரிக்கப்படக்கூடிய நிகழ்வு இங்கே நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணுவதற்காகத்தான் இந்த காணொலி. உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.